கடந்த 8ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற 4 விசைப்படகு, அதில் சென்ற 30 மீனவர்கள். அதே மாதிரி காரைக்காலிலிருந்து மீன்பிடிக்க போன ஒரு விசைப்படகு, அதில் 17 மீனவர்கள், மொத்தம் 47 மீனவர்கள், 5 விசைப்படகு. ஒரு காலத்தில் இப்படி வந்து அதிகமான படகுகளை வந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சது கிடையாது. ஆனால் திட்டமிட்டு இன்னைக்கு தமிழக மீனவர்களை ஒட்டுமொத்தமாக வந்து இந்த கடற்கரையை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி, இந்த கடற்கரையை கார்பரேட்டு கொடுக்கணும்னு சொல்லி பாரத பிரதமர் வந்து இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி எங்க படகுகளை எல்லாம் பிடிக்க சொல்றாருன்னு சொல்ற ஒரு அச்சம், ஐயம், ஒரு சந்தேகம் எங்களுக்கு தோணுது. ஆனா இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா 2014 என்றைக்கு வந்து இந்த மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி வந்துச்சோ அன்றைக்கிலிருந்து 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இலங்கை கடற்படையில் சிறைபிடிக்கப்பட்டு அரசுடைமையாக்கி இருக்கு. கடந்த காலங்களில் சிறைபிடிக்கப்படுவாங்க. ஆனா ஓரிரு மாதங்கள்ல, ஒரு வாரங்கள், 10 நாள்ல மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் மீனவர்களை மட்டும் வந்து இலங்கை அரசாங்கம் விடுதலை பண்றாங்க. ஆனா பல லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. அந்த அபராத தொகையவே நாங்க வந்து நாள் வட்டி, வட்டி மீட்டர் வட்டிக்கு வாங்கி தான் அந்த மீனவர்களுக்கு கட்டி அந்த மீனவர்களை விடுதலை செய்யறோம். ஆனா மத்திய அரசாங்கம் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து 5000த்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையில் சிறைபிடிக்கப்பட்டு இலங்கை அரசாங்கம் தான் விடுதலை செய்யிருக்காங்க. இந்த விடுதலைக்கு மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆகையினால் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைபிடிக்கிறது. ஆனா அதை வந்து விடுதலை செய்யறதுக்கோ அதை தட்டி கேட்கறதுக்கோ திராணி இல்லாத மத்திய மாநில அரசாங்கங்களை கண்டித்து பலகட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை கடல்ல கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மீனவ தொழிலாளர்கள் எல்லாம் இன்றைக்கு கேரளாவுக்கும் மங்களூருக்கும் மாற்று மாநிலங்களை நோக்கி தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. தண்டனை கைதிகளாக ஆண்டு கணக்கில் சிறையில் வந்து இன்றைக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. உடல் பூரா புண்ணாகி கிடக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த அரசாங்கம், இந்த நம்ம பாரத பிரதமர் பல நாடுகளுக்கு போய் அந்த நாடுகளில் உள்ள பிரச்சனை சம்பந்தமா பேசுறாரு. ஆனா உள்நாட்டுல இன்னைக்கு தமிழக மீனவர்கள் வந்து பிச்சைக்காரனோட கேவலமா ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா எங்களை பாதுகாக்க, எங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு முடியாத ஒரு அரசாங்கமா இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கரூர்ல வந்து இன்னைக்கு விஜய் பிரச்சாரத்துல 41 பேர் இறந்தாங்க. அதை ஆய்வு செய்யறதுக்கு பல எம்பிக்கள் குழு அனுப்பி அங்க அரசியல் பண்றாங்க. ஆனா இங்க உள்ள மீனவ முறை தினம் செத்துக்கிட்டு இருக்கான். இந்த எம்பிக்கள் குழுவை இங்க அனுப்பி இதை ஆய்வு செய்து இந்த மீனவ பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? ஆகையினால மத்திய அரசாங்கம் எங்களை பாதுகாக்க தவறிட்டாங்க. ஆகையினால இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் இலங்கை வசமுள்ள படகுகளையும் மீட்பதற்கு எங்களுடைய விசைப்படகுகள், மீதம் இருக்கிற படகுகள்ல, நாட்டு படகுகள்ல எங்களை குடும்பங்களை பூரா, எங்களுடைய தாய், தந்தை, மகன், மனைவிமார்கள் எல்லாரையும் ஏத்திக்கிட்டு எங்க படகுகளை நாங்களே மீட்பதற்கு கச்சத்தீவை நோக்கி, இலங்கை சிறையை நோக்கி நாங்களே வந்து புறப்படுறதுக்கு ஒரு தேதியை வந்து அறிவிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களை ஒன்று திரட்டுறதுக்கு நாங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆகையினால மீனவரை சாதாரணம் நினைக்காதீங்க. மீனவன் வெகுண்டெழுந்தால் யாருனாலையும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்க எங்களை தள்ளிடாதீங்கன்னு சொல்றதுதான் அரசாங்கத்தில் வைக்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு.